அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னாங்க, ஆட்டு குடல் குழம்புங்க. வாங்க அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். குடலை வந்துங்க நல்லா கழுவி எடுத்துட்டுங்க ஒரு இட்லி சட்டியில் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேனுங்க. அதுக்குள்ளே இந்த கழுவி எடுத்த குடல் சேர்த்திக்கலாங்க. கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. அதை நல்லா கலக்கி விட்டுங்க மூடி வச்சு ஒரு சைடு அது வெந்துட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்துங்க ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. டீ டம்ளரில் 3/4 டம்ளர் வர மல்லி சேர்த்திருக்கிறேங்க. நல்லா மல்லி மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. அது கூடங்க ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்புங்க, 4 பட்டை, 3 கிராம்பு சேர்த்திருக்கிறேங்க. 15 வரமிளகா, ஒரு கொத்து கருகாப்பில் தழை சேர்த்திருக்கிறேங்க. அதையும் நல்லா வணக்கி விட்டுங்க. கால் மூடிக்கு கம்மியாக தேங்காய் பூ சேர்த்திருக்கிறேங்க. அது தேங்காய் பூ ஈரப்பதம் போயிங்க நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துட்டுங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தனியாக ஒரு சைடு ஆற வச்சிடலாங்க. இன்னொரு வடை சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க. அரை கிலோ சின்ன வெங்காயங்க, 2 கொத்து கருகாப்பில் தலைங்க. வெங்காயத்தை வந்துங்க லோ ஃப்ளேமில் நல்லா வெங்காயம் வந்து செவந்து வரணுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறங்க அது கூட கொஞ்சமாக கசகசாங்க போட்டு அதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ குடல் நம்ம வேக வச்ச குடலுங்க நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ அதையே வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த குடல் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. தண்ணி வந்துங்க எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் அவங்க 2 பேருமே குடிப்பாங்க. வயிற்று புண்ணெல்லாம் ஆறுன்னு சொல்லுவாங்க. இப்போது அந்த குடலுக்குங்க இஞ்சி ஒரு 3 துண்டு இஞ்சிங்க, ஒரு 15-20 பல் பூண்டுங்க. அதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஒரு குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க எண்ணெய் சேர்த்திருக்கிறேனுங்க. எண்ணெய் காஞ்சதி கடுகு, கருகாப்பில் தலைங்க, நம்ம வடித்து எடுத்து வச்ச குடலை அதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அந்த உப்புலேயே வந்துங்க அந்த குடல் வந்து ஒரு அரை வேக்காடு வேகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த மிக்சி ஜாரை கழுவிங்க ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேங்க. நல்லா வணக்கி மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலாவையுமே வெங்காயத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இப்போ அதை அதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டு இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சாப்பாட்டில் நாம்பி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அளவாக தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ குழம்புக்கு உப்பு காரம் பார்த்துட்டுங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்தி குக்கர் மூடி போட்டுங்க ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. குடல் வந்து கரைஞ்சி போகாதுங்க. எவ்வளோ விசில் விட்டாலும் அது கொஞ்சம் லப்பர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. 6 விசில் விட்டு எடுத்துட்டுங்க குடல் குழம்புங்க ரெடிங்க. சூப்பராக நல்லா மணமாக நல்லா டேஸ்ட்டாக குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக சாதத்துக்கு பரிமாறலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.